கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
அதுதான் நீங்க உங்க
ராகு திசையில் சனி புத்தி நடக்குது.
ஏ, ஏதோ ஒண்ணு மாதிரி
ம் ராகு திசையில் சனி புத்தியில் கேது அந்தரத்தில்.
இது இது மேலலாம் எனக்கு எந்த விதமான நம்பிக்கையும் இல்லையா. ஆனா இப்போ நடக்கிற சில விஷயம்.
இப்போது பதில் சொல்ல தெரியலன்னா எப்படி பாவம்னமோ அந்த மாதிரி பதில் சொல்லணும்னா ஜாதகம் சொல்ல வேண்டியது தான். இப்போது இந்த புள்ள வந்து தூங்கலை, ஐயா எனக்கு சரியாக தூக்கம் வரல அப்படின்னோடனே கட்டத்தை பார்த்துட்டு உனக்கு வந்து இப்போ ராகு புத்தி கேது திசையில் இப்போ வந்து சனி ஆதிக்கம் செலுத்துறதுனால அது வர வக்கரமாக அழிஞ்சிருக்கிறதுனால அது உன்னால் தூங்க முடியல. உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா பெட்டு வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, மோட்டு பூச்சி வந்துச்சு, அதில் கட்சினுக்குது, நல்லா தூங்கலாம் போது துணுக்குன்னு ஒரு குத்து குத்து திரும்ப எழுந்து தகுது. எழுந்த உடனே வந்து ஃபோனை வர ரீல் பார்த்தோன்னே அதில் மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அது அது தள்ளினே இருந்து சரி தூக்கம் வரலான்னு போது திரும்ப தூக்கம் வரும்போது திரும்ப மோட்டு பூச்சி கடிக்குது. இப்போ பார்த்தியா சனி வந்து எதுனா அது ரீலு, கேது அந்தரம் வந்து எதுனா ரீலு, மோட்டு பூச்சி, இதுங்கெல்லாம் அந்த கோள்கள்லாம் மாறி வந்து வேலை செய்யுது. நிற்கிறேன் நேராக பிரச்சனையை சந்திக்க முடியாமல் என்ன செய்யுதுன்னா அப்படின்ட்டு. உண்மையிலேயே ஜாதக பலன் ஜாதகம்லாம் இருக்குது, அதெல்லாம் ரெண்டாவது பக்கம், அது உங்களுக்கு தேவையில்லை. அது கவுன்சிலராக ஒருத்தர் மாறுறாரு, பக்கா ஜோசியமாக இருக்கிறாருன்னா அதுக்கான ரெமெடி சொல்லணும் சொல்ல முடியும் அவரால், அது அவர் வேறு. நான் அந்த பக்கம் போகல. எனக்கு நாலு நாள் நாளுக்கு நாள் நடக்கிற வாழ்க்கையில் சம்பவங்களை ஜாதகத்தோடு பின்னி பார்க்கணும்னு யார் சொல்லி கொடுத்தா? அதுதான் தப்பு. அங்கே தான் நீங்கள் தப்பு செஞ்சீங்க. எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, நான் தூங்கலைன்னா நான் ஏன் தூங்கலைன்னு யாரை கேட்கணும்? என்ன தான் கேட்கணும். எனக்கு கூடவே இருக்கிற என் கணவனோ அல்லது என் மனைவியோ வெறுப்பாக்குறாங்க, என்னால் தூக்கம் வராது. ஏன் வெறுப்பாக்குறாங்க? டெய்லியும் பக்கத்தில் படுத்திருந்தாங்க, கால் மேலே போட்டு தூங்கியிருந்தோம், கட்டில் மேலே போயிட்டாங்க, தூரம் போயிட்டாங்கன்னா தூக்கம் வராது. பிரச்சனை யாருக்கிட்ட? என்கிட்டயா அவங்கக்கிட்டயா? நான் பழகிட்டேன் காலை மேலே போட்டு. இப்போ ஜாதகத்தை எடுத்து போய் பார்க்குறேன், நாலு நாளாக தூக்கம் வரலன்ட்டு. பிரச்சனை பொண்டாட்டிக்கிட்ட, ஆனால் நான் என்ன செய்யலை, பொண்டாட்டிக்கிட்ட கூட கிடையாது, என்கிட்ட. நான் என்ன பண்ணல, என்னை மாற்றிக்கவே மாட்டேன்றேன். ஜாதக கட்டத்தை மாற்றினா என்ன பண்ணுறது? அவன் உடனே ஒரு பரிகாரம் பண்ண ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுக்கணும், உடனே சம்பாதிக்க உடனே இல்லை தூக்கம் வந்துடும். ஏன் சம்பாதிக்கணும் இல்லை, ஆல்மா நீ டைப் பண்ணணும், வேலை செய்யணும், ஏதோ ஒன்று பண்ணுவேன், நீ டயர் மாற்றுவேன், ஏதோ ஒரு வேலை செய்வேன். வேலை செஞ்சால் என்ன ஆகிடும்? ஆல்மா என்ன ஆகிடும் உனக்கு? சீ போன்னு விட்டுருவேன், பொண்டாட்டி மந்துருவேன், உன்னை மந்துருவேன், ஜாதகத்தையும் மந்துருவேயா?
இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து பரிகாரம் பண்ண உடனே போயிடுச்சுன்னு நினச்சியா இல்லையா? சும்மாவே போயிடுச்சுன்னு நினச்சிருக்கலாமா இல்லையா? ஜாதகாரங்கிட்ட போய் பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் செஞ்சு பிரச்சனை போயிடுச்சுன்றதை விட இங்கேருந்தே பிரச்சனை போயிடுச்சா இல்லையா? ம் போயிருந்தே it's Khan அப்படின்னு பாரு. நான் நிறைய வாட்டி சொல்லுவேன், ஓத்தா ஒரு பிரச்சனை இல்லைடான்னு நீன்னுவேன். இப்படியே தான் சொல்லுவேன். ஏன்னா பிரச்சனை வந்தாங்க ஓத்தா இதெல்லாம் ஒரு பிரச்சனைடான்னு நீ என்ன ஆகும்? பிரச்சனை வெக்கப்பட்டுரும். ஏதோ வண்டி இஷ்டம் இறங்கி உடனே ஓத்தா அப்படின்னா சின்ன அவனே பயந்துருவான். இது மந்திரம்லாம் தெரியும் பொழுது இவனுக்குன்ட்டு. புரியுதா? நீ பண்ண ஐயா என்ன ஆச்சுங்கன்னு கேட்டு போகிறேன். சாரி சார்னு போயேன். நானும் கொஞ்சம் பார்த்து வந்திருக்கலாம்னு சொல்லேன். அவன் தான் வந்து இடிச்சா கூட சில பேர்லாம் வாலண்டியராக போயிட்டு சரி நானும் கொஞ்சம் பார்த்து வந்திருக்கலாம், மெதுவாக வந்திருக்கலாம், ரொம்ப நல்லவங்களாகிட்டு இருப்பாங்க. பார்த்துக்கிறீங்களா? அவன் என்ன பண்ணுவான் சொல்லு? சரி சரி எனக்கு இன்சூரன்ஸும் கிளைம் பண்ண முடியாது, காசு கொடுக்கணுவான். ம் அங்கே கூட இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டுப்பான், கண்ணு வச்சிருவான், கட்டிங் தரேன்ட்டு. ம் சொல்ல ஜாதகமா பிரச்சனை? பிரச்சனை எங்கே? உன்னை யார் ஜாதகம் பார்க்க சொன்னா? உனக்கு யார் கொத்து கொடுத்தாங்க ஜாதகத்தை? எங்கன்னா நீ ஜாதகம் போனியா? யாரோ உன்னை பார்த்து பாரம்பரியமாக நினைக்கிறீங்க. நீங்கள் கட்டம் போட்டு க க அதில் இருக்கிற ஒம்பது கோலை போட்டு ஜாதகத்தை எதுக்கு பார்க்கணும்? ஜாதகத்தை எதுக்கு பார்க்கணும்? ஒரு கேள்வி இது தானே, எதுக்கு பார்க்கணும்? எப்போல்லாம் பார்த்தாங்க ஜாதகத்தை? குழந்தை பிறந்தா பார்த்தாங்க, புள்ள வயசுக்கு வந்துச்சுன்னா பார்த்தாங்க, கல்யாணம்னா பார்த்தாங்க, பேர் வைக்கணும்னா பார்த்தாங்க, வாழ்க்கையில் எதனா ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறேன்னா பார்த்தாங்க. ஏன் சும்மா சும்மா ஜாதகம் பார்ப்பீங்க? பக்கத்து வீட்டுக்காரனாகிறேன் ஜாதகக்காரன். ஆ உங்களுக்கு வர ஆப் வர வந்துச்சு, அது டெய் டெய்லியுமே என்ன பண்ணலாம் நீங்கள் போட்டு? ஆமாம், இப்போல்லாம் பொண்ணு மாப்பிள்ளை பேர் சொன்னோடனே பேர் எழுதி பேர் பொறுத்துக்குதா ஜாதகம் பொறுத்துக்குதா டக்குன்னு பார்த்துடலாம் நீங்கள் உடனே. அதனால் என்ன பண்ணிக்கிறீங்க? அஸ்ட்ரோ ஸ்டேஜெல்லாம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அது வர பெரிய ஆப் வர ஆண்ட்ராய்டில். ஆ என்ன பண்ணுவீங்க இப்போ நீங்கள் அடிக்க அடிக்க? இதுதான் கதை. உங்களுக்கு பிரச்சனை அங்கே தான். அதை பக்குவமாக தேவையான போது மட்டும் ஜாதகத்தை பாருங்கள், சும்மா என்ன பண்ணாதீங்க. ஜாதகம் இருக்கிறதுக்காக சும்மா போய் ஜாதகத்தை பார்த்து உங்கள் வாழ்க்கையோட அதை பின்னி கஷ்டப்பட்டுக்காதீங்க. நீங்கள் தூங்காததுக்கோ நீங்கள் வாழாததுக்கோ நீங்கள் நிம்மதியாததுக்கு காரணம் நீங்கள் தான். அதான் ஆரம்பத்திலேயே இங்கே போது வந்தோடனே ஃபஸ்ட்டு கேள்வி அதான், தீதும் நன்றும் பிறத்தர வாரான்றாங்களே அது எப்படிறாங்க? நான் நினைக்கிறது தான். பா தூக்கம் வரல ஏந்து போய் ஒரு கவிதை எழுதலாம், ஒரு பாட்டு எழுதலாம், வீட்டில் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி கழுவி வச்சு வைக்கலாம், பீரோ இருக்கிற துணியெல்லாம் மச்சு வைக்கலாம். வேலையா இல்லை? தூக்கம் வரலன்றிய சானியே, தூக்கம் வரல நல்லது இல்லை. நீங்களாம் ஸ்பெஷல் ட்ரைனிங் எடுக்கணும். எங்கள் பொண்டாட்டி என்ன வந்து ம் செய்து வேலை இருக்குது இல்லை, தூக்கம் வரல என்ன பண்ணா வேலை செய்யணும். இல்லைன்னா தூக்கம் வரல நல்லது தானே, தூக்கம் வரல வேலை செஞ்சு பாரு தூக்கம் வந்துடும். துணி மச்சினே தூங்கிட்டு இருப்பேன். நிறைய பேர் புக்கு வச்சுன்னு இருப்பாங்க பார்த்துக்கிறீங்களா? கண்ணில் வச்சிருப்பாங்க, அவங்க மாரில் படிப்பாங்க, டைரெக்டாக உள்ளே போயிடும். அந்த புக்கு இப்படி வச்சுன்னே இருப்பாங்க. இங்கே வச்சுட்டாங்கன்னா புக்கில் இருக்கிறதெல்லாம் நேராக உள்ளே இறங்கிடுவாங்க.
செய்யறதுக்காக வேலை இல்லை. பிரச்சனையாக ஒன்று எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு பாரு. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணலான்னு பாரு. இதுக்கு என்ன தீர்வுன்னு யோசி, சரியாயிடும். தீர்வு இல்லாத பிரச்சனை இருக்குதா என்ன? தீர்வு இல்லாத ஒரு பிரச்சனை இருக்குமா என்ன? உன்னால் ஒத்துக்க முடியாமல் தான் இருக்கும். நான் பச்சையாகவே சொல்லுவேன், பத்தினியாக வாழணுமா புள்ள வேணுமா? பத்தினியாக வாழ்றேன்னு சந்தோஷமா இரு, புள்ள இல்லை நீ ஏன் துக்கப்படுவேன்? புள்ள பத்துக்கோ, பத்தினியாக இருக்காது, என்ன பிரச்சனை? பத்தினியாக இருக்கணும் புள்ள வேணும்னா வராது, அவ்வளோதான். ஃபெர்டிலிட்டி சென்டருக்கெல்லாம் போய் தான் ஆகணும். அங்கே போனால் நீ தேவையா கிடையாது. ஆமாம், கமெண்டில் எழுதுறானுங்க, அவனுக்கு நிறைய ஞானம் வந்துட்டு இருக்குது. ஃப்ரெண்டெல்லாம் இட்டுன்னு வரக்கூடாது, ஃப்ரெண்டுங்களாக்குள்ளே இருக்கக்கூடாது, பாய் ஃப்ரெண்ட்லாம் வச்சுக்கூடாது, நீங்கள் ஃபெர்டிலிட்டி சென்டருக்கு போகலான்றானுங்க. கமாண்ட் எழுதுகிற கைதிங்க. இதை விட பச்சையாக பேச முடியுமா என்ன? இந்த பிரச்சனை எங்கே? ஏன் நான் ஏழையாகிறேன்? திறமை இல்லை, நான் செய்கிற வேலை சரியாக செய்யலை. இல்லை, ஒரு சைக்கிள் மட்டுமே ரிப்பேர் பண்ணுறவர் கூட வசதியாக தாங்கிறாரு, பைக் ரிப்பேர் பண்ணுறவரும் வசதியாக தாங்கிறாரு. சில பேர் காரே ரிப்பேர் பண்ணுறாரு, ஏழையாகிறாரு. என்ன பிரச்சனை தெரில, ஏமாத்துறாரு. பத்து ரூபா பொருள் நூறுரூபான்றார், பச்சின்னு பளிச்சுன்னு தெரியுது. போய் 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 சரி இந்த ஆள்கிட்ட போகிறது விட உனக்கு நான் அவரே போய் நாலு பேர்கிட்ட சொல்கிறேன், அவங்ககிட்ட போவாதரா, பத்து ரூபா பொருள் என்ன வாங்கிடுவான், நூறுரூபா வாங்கிடுவான் அப்படின்னுவான். புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? நேர்மையாக இருந்தால் என்ன பரிசு இல்லையா என்ன? நேர்மை தான் திறமை. உண்மையாக இருந்து பாரு, எப்படி வராமல் இருக்கும்? ஒரு மாடை வர இப்போ பாலுக்கார நீ இல்லையா லிட்டரு எல்லாம் எவனோ விற்றா எப்படின்னா விற்று போகிறான், நான் தண்ணி கலக்க மாட்டேன் முந்நூறுபான்னு சொல்லி ஏன் வாங்க மாட்டான்? உன் நேர்மைக்கு பரிசு இருக்குது, உனக்கு தெரியல. நீ விவசாயம் பண்ணு, அதுலேருந்து நெல் ஆறு, இப்போ எந்த பெட்ரோல் மருந்தும் போடாத, அறுத்துரு, நீ அது ஒரு நூறுரூபாய்க்கு தான் என்னால் அரிசி விற்க முடியும்னு சொல்லு. என்ன பிரச்சனை? நேர்மையாரு. அது எதுவுமே எந்த லேபில் கொடுத்தாலும் இருக்காது. சர்க்கரை வாங்கிட்டு வந்து சாயம் பூசி க கற்கண்டுன்னு இது என்ன இது நாட்டு சர்க்கரைன்னு விற்கிற நான்சென்ஸ் இல்லை. நீ சும்மா நான் செக்கு வாங்கி வச்சுன்னு வேறு என்ன வாங்கிட்டு வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குற, ஏமாத்தெல்லாம் பார்க்குற, கண்டுபிடிச்சிருவாங்க தானே. இன்னைக்கு இருந்தாலும் பிரச்சனை ஜாதகத்துலலாம் இல்லை, உங்ககிட்ட இருக்கிற நேர்மை தான். நீங்கள் சரியாக இருங்க, ஜாதகம்லாம் தானாக சரியாயிடும். மனசை சரியாக்குங்க, நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.